Lal Salaam audio விழாவில் ஐந்து சூப்பர் ஸ்டார்கள் கெத்து காட்டு போகும் அஜித். ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் இயக்கத்தில் விஷ்ணு விஷால் மற்றும் விக்ராந்த் ஆகியோர் நடிப்பில் வெளியாக காத்து கொண்டு இருக்கும் திரைப்படம் லால் சலாம். இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரிக்கிறது. படத்திற்கு ஏ ஆர் ரஹ்மான் இசையமைத்து இருக்கின்றார். லால் சலாம் படத்தில் ரஜினி ஒரு கெஸ்ட் ரோலில் நடித்திருக்கிறார். அவருக்கு ஜோடியாக நிரோஷா நடித்திருக்கின்றார். படத்தின் படப்பிடிப்புகள் எல்லாம் முடிந்து ரிலீஸுக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. வரும் பொங்கல் அன்று அந்த படம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதே பொங்கல் அன்று தனுஷின் கேப்டன் மில்லர் திரைப்படமும் வெளியாக இருக்கின்றது. இதனால் லால் சலாம் படத்தை பெரிய அளவில் ப்ரொமோட் செய்ய வேண்டும் என படக்குழு எண்ணி இருக்கின்றது. அதுவும் தன்னுடைய மகள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக ரஜினி மிகவும் மெனக்கிட்டு வருகின்றார். அதனால் படத்தை பெரிய அளவில் கொண்டு போக ரஜினியும் ஒரு விதத்தில் உதவ இருக்கின்றார். படத்தின் ஆடியோ விழாவிற்கு பல முக்கிய தலைகளை இறக்க முடிவு செய்திருக்கிறார் ரஜினி. ஏற்கனவே ரஜினி நூத்தி எழுபதில் அமிதாப் நடிப்பதாக அவரை ஆடியோ விழாவிற்கு அழைக்க இருக்கின்றார்கள். அதுபோக சிரஞ்சீவி, மம்முட்டி, சிவராஜ்குமார் என மற்ற மொழி சினிமாக்களின் சூப்பர் ஸ்டார்கள் இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வர அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடப்பதாக கூறப்பட்டு உள்ளது. மேலும் யாரும் எதிர்பார்க்காத விதமாக அஜித்திற்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அஜித்தின் விடாமுயற்சி படத்தை லைகா தான் தயாரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. அஜித்திற்கு பதில் ஷாலினி கலந்து கொள்ளவும் வாய்ப்பு இருக்கலாம்.